ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் கேட்கவிருப்பது ஒரு நாள் சிரித்தேன் மறுநாள் அழுதேன் என்ற தொடரின் 37ஆம் பாகம். நான் உங்கள் நிலா. வாங்க இப்போ கதைக்குள்ளே போகலாம். சித்தார்த் தன் ஒட்டுமொத்த காதலையும் தன் மனைவியின் நிறைமாத கர்ப்ப காலத்தில் வெளிப்படுத்தி கொண்டிருந்தான். கணவனின் அருகாமைக்காக ஏங்கிய சோஃபியா அவன் அன்பில் திக்குமுக்காடி போனாள். அவனின் இறுக்கமான அணைப்பும் காதலும் அவளுக்கு மூச்சு முட்ட செய்தது. ஒரு நிமிட இடைவேளை கிடைக்குமா என எண்ணும் அளவிற்கு அவளை விட்டு பிரியாது இருந்தான். காலை மற்றும் மாலை அவளை நடைபயிற்சிக்கு அழைத்து செல்வது, மாலை அவள் கால் மற்றும் இடுப்புக்கு சுடுநீர் ஒத்தனம் கொடுப்பது என கண்ணுக்குள் வைத்து தாங்கிக் கொண்டிருந்தான். அவளின் உணவு மற்றும் மருந்துகளில் கவனம் செலுத்தி அவள் உடல்நிலையை கவனித்துக் கொண்டிருந்தான். அதே வேளையில் அவனின் காதல் சில்மிஷங்களையும் அவளிடம் வெளிப்படுத்த தவறவில்லை. செல்வா ஏற்பாடு செய்திருந்த பார்ட்டிக்கு கிளம்பும் சிறிது நேரத்திற்கு முன்பு சோஃபியாவை கட்டிலில் உட்கார வைத்து தன் மடி மீது அவள் பாதத்தை ஏந்தி கால்விரல் நகங்களை வெட்டி கொண்டிருந்தான். சீனியர், என்ன இது? விடுங்க. அவன் உள்பாதத்தை தன் கையால் பற்றியிருந்தது அவளுக்கு கூச்சமுற செய்தது. சோஃபியா நெளிந்து கொண்டு உட்கார்ந்திருந்தாள். ஏய், ஆடாம உட்காருடி. நீங்க விடுங்க, எனக்கு கூசுது. ஆமா, உனக்கு கூசலனா தான் அதிசயம். அமைதியாருடி. சித், விடுங்க, நானே வெட்டிக்கிறேன். ஏ குட்டிமா, ஒரு 10 மினிட்ஸ் அமைதியாக உட்காரு. என்ன ஆச்சுங்க, நைட்டில் நெயில்ஸ் ரொம்ப கொத்துதா என்று சிவந்த முகத்துடன் அவனிடம் கேட்டாள். நிமிர்ந்து அவளை வசீகர பார்வை பார்த்தவனின் பார்வை அழுத்தம் தாங்க முடியாமல் விழிகளை மூடிக்கொண்டாள். அவள் கால்விரல் நகங்களுக்கு நீல் பாலிஷ் வைத்துவிட்டு பாதத்தை பற்றி முத்தமிட்டதில் சோஃபியா உடல் சிலிர்த்து தன் கால்களை விலக்கி கொண்டாள். ஏய், என்னடி? நீங்க என்ன பண்றீங்க சித்? ஏன் நான் உன் காலில் கிஸ் பண்ணதே இல்லையா? சீனியர், அது வந்து நம்ம இன்டிமேட்டாக இருக்கும்போது கிஸ் பண்ணுவீங்க, இப்போ என்ன? இப்போவும் மூடில் தான் இருக்கண்டி என்று சொல்லி அவளின் கொலுசின் முத்துக்களை சுண்டிவிட்டான். சோஃபியா நேற்றைய இரவின் நினைவுகளை நினைத்து கொண்டு அவனை பார்த்து பயந்து விழிக்க, சோஃபி என்று போதை குரலில் அவளை அழைத்தான். சித் என்று அவள் மருண்டு விழிக்க, பார்ட்டிக்கு போகிறதுக்கு முன்னாடி சின்னதாக ஒரே ஒரு தடவை, சீக்கிரம் முடிச்சுக்கலாம் என்று சொல்லி அவளை கட்டிலில் தள்ளி அவள் மேல் படரப்போக சோஃபியா விலகினாள்.
ஏய் என்னடி என்று அவள் கையை பிடித்து இழுக்க, சீனியர் நீங்கள் என்ன பண்ணுறீங்க? என்னமோ புதுசாக கல்யாணம் ஆன பொண்டாட்டி மாதிரி டெய்லி நைட் என் பெண்டை கழட்டுறீங்க. ப்ரெக்னெண்ட்டாக இருக்குன்னு கொஞ்சம் கூட பாவம் பார்க்க மாட்டேங்கிறீங்க. நாளுக்கு நாள் உங்கள் சேட்டை அதிகமாயிட்டே போகுது. எலும்பை உடைக்கிற மாதிரி டைட்டாக கட்டி பிடிக்கிறீங்க. மூச்சு முட்டை முட்டை கிஸ் பண்ணுறீங்க. ஒரே ஒரு தடவைன்னு சொல்லி 2-3 தடவை விடாமல் பிடிச்சி வச்சுக்கிறீங்க. என்ன நினச்சிட்ருக்கீங்க என்று மூச்சு விடாமல் பேசிக்கொண்டிருந்தாள். சித்தார்த் அவளை பார்த்து சிரித்து எழுந்து வந்து வாட்டர் பாட்டிலை திறந்து அவளிடம் கொடுத்தான். சோஃபியா அதை வாங்காமல் அவனை பார்க்க, என்னடி பார்க்குற, இந்தா தண்ணி குடி. வேண்டாம், இப்படி தண்ணி கொடுத்து கொடுத்து நெக்ஸ்ட் உங்கள் வேலையை பார்க்க ஆரம்பிச்சிடுவீங்க. ஏ லூசு, ஒன்றும் பண்ண மாட்டேன், குடிடி. சோஃபியா அவன் பேச்சை நம்பாமல் அவனை பார்த்து கொண்டிருக்க, இப்பொண்டாட்டி இங்கே பாரு, நீ இந்த மாதிரி என்னை நம்பாம உன் கோழி முட்டை கண்ணை உருட்டி உருட்டி என்னை போதை ஏற்றுற மாதிரி பார்த்துட்டு இருந்தனா நான் பொறுப்பில்லை. சோஃபியா அதற்கு மேல் தாமதிக்காமல் அவன் தந்த தண்ணீரை குடித்து முடித்ததும் அவள் முன் ஒரு கவரை நீட்டினான். என்ன இது சித்? ஆமாம், காலையில் நான் எந்திரிக்கிறதுக்கு முன்னாடி எங்கே போனீங்க நீங்கள்? நானும் கேட்கணும்னு நினச்சிட்டே இருந்தேன், மறந்தே போயிட்டேன். பிரித்து பாருடி, உனக்கு தான் பார்ட்டிக்கு போட்டுக்க ட்ரெஸ் வாங்கிட்டு வந்தேன். உன்னை எழுப்பலான்னு தான் பார்த்தேன், ஆனால் மேடம் நல்லா தூங்கிட்டு இருந்தீங்க. சீனியர், நீங்கள் என்ன நைட்டு என்ன கொஞ்சமாவா வேலை வாங்குறீங்க? ஏண்டி நைட்டு வேலை பார்க்குற நானே கரெக்ட் டைமுக்கு எந்திரிக்கிறேன், எனக்கு கீழே முயல் குட்டி மாதிரி இருக்க உனக்கு என்னடி என்று சொல்ல சோஃபியா தன் உதட்டை சுழித்து கொண்டாள். சித்தார்த் அவள் இதழை தன் விரலால் குவித்து பிடித்து, இந்த மாதிரி பண்ணி என்னை டெம்ப் பண்ணாம எந்திரிச்சு கிளம்புடி என்று சொல்ல சோஃபியா எழுந்து குளியலறைக்குள் சென்றாள். சோஃபியா குளித்து முடித்து ஒரு நைட்டியை அணிந்து கொண்டு வெளியே வந்தாள். சித்தார்த் அவளை ஏக்கமாக பார்த்துவிட்டு பெருமூச்சு விட்டபடியே டவலை எடுத்துக்கொண்டு பாத்ரூமுக்குள் நுழைந்தான். அவன் உள்ளே சென்றதை உறுதிப்படுத்தி கொண்டு அவன் வாங்கி வந்த உடையை எடுத்து பார்த்தாள். புன்னகைத்தபடியே அந்த அழகான கருப்பு நிற நீளமான ஃப்ராக்கை அணிந்து கொண்டு தயாராகி கொண்டிருந்தாள். பாத்ரூமில் இருந்து சித்தார்த்தின் குரல் ஒலித்தது. சோஃபி, டவலை மறந்துட்டண்டி, கொஞ்சம் எடுத்துட்டு வா. சீனியர், நீங்கள் இன்னைக்கு என்ன ட்ராமா பண்ணாலும் இப்போ ஒன்றும் கிடையாது, ஒழுங்காக வெளியே வாங்க. நீங்கள் டவல் எடுத்துட்டு போனதை நான் பார்த்தேன்.
சித்தார்த் தன் முயற்சி தோல்வி அடைந்ததில் டவலை இடுப்பில் சுற்றி கொண்டு வெளியே வர தன் மனைவியின் அழகில் மயங்கினான். சோஃபியாவும் தன் கணவனை அழுத்தமான பார்வை பார்த்து கொண்டு நின்று கொண்டிருக்க அவள் அருகே நெருங்கி வந்தவன் தன் முகத்தில் மீதிருந்த நீர்த்துளிகளை கையில் துடைத்து அவள் முகத்தில் தெரித்தான். சோஃபியா அவன் செயலில் கண்கள் மூடிக்கொள்ள அந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொண்ட சித்தார்த் அவளை இடையோடு அணைத்து கொண்டு மெல்ல அவளை இழுத்து சுவரின் மீது சாய்த்து நிற்க வைத்தான். சோஃபியா சித்தார்த்தின் தோள்பட்டையின் மீது தன் இரு கைகளையும் அழுத்தமாக பதித்தாள். சித்தார்த் குனிந்து அவள் கன்னம், கழுத்து என்று முத்தங்கள் கொடுத்து கொண்டிருந்தான். அவர்கள் அரைக்கதவு தட்டும் சத்தம் கேட்டது. சித்தார்த் சோஃபியை விடாமல் தன் கைவளைவுக்குள் வைத்துக்கொண்டு கதவை திறந்தான். கதவுக்கு பின்னால் நின்று கொண்டிருந்த சோஃபியா அவனிடமிருந்து நழுவி செல்ல பார்க்க அவளை விடாது ஒரு கையால் தடுத்து நழுவ விடாமல் பார்த்து கொண்டான். வெளியே அர்ஜுன் அவனை முறைத்து கொண்டு நின்றிருந்தான். டேய், இன்னும் கிளம்பாம என்னடா பண்ணிட்டு இருக்க? மச்சான், நீ சீக்கிரம் வந்துட்டு என்ன ஏன்டா திட்டுற? சரி கீழே காஃபி குடிச்சிட்டு வெயிட் பண்ணு, ஒரு 10 மினிட்ஸில் வந்துடுறேன் என்று சொல்லி கதவை சாத்திவிட்டு சோஃபியாவை நெருங்கி அவள் கழுத்தில் மீண்டும் முத்தங்கள் கொடுக்க தொடங்கினான். தன் கணவனின் தீண்டலிலும் முத்தத்திலும் கண்கள் சொருகியபடியே, சீனியர் விடுங்க, அர்ஜுன் அண்ணா ஐஷு எல்லாரும் கீழே வெயிட் பண்ணுறாங்க. ஒரு 2 மினிட்ஸ் சோஃபி, அவனை காஃபி குடிக்க சொல்லியிருக்கேன், அதுக்குள்ளே நம்ம ரெடியாகி போகலாம் என்று சொல்லி அவளை மேலும் பேச விடாமல் அவள் இதழை தன் இதழால் மென்மையாக பற்றி கொண்டான். நிமிடங்களை தாண்டி இருவரும் முத்தத்தில் மூழ்கியிருந்தனர். சோஃபியா தன் கைவிரல் கொண்டு அவன் மார்பையும் முதுகையும் வருடி கொண்டிருந்தாள். தனது தற்போதைய மோகத்தையும் தாகத்தையும் சோஃபியாவின் கழுத்தில் முத்தங்களால் சித்தார்த் தணித்து கொண்டிருந்தான். சோஃபியா நேரமாவதை உணர்ந்து அவனிடமிருந்து விலகி, என்னங்க டைம் ஆச்சு, போயிட்டு வந்து நைட்டு பார்த்துக்கலாம். ஏய் என்னடி பண்ணிட்ட உன்ன, இப்போ நான் ஒரு 2 மினிட்ஸ் போகலாம். சீனியர் 2 மினிட்ஸ்னு சொல்லி சொல்லி 20 மினிட்ஸ் ஆயிடுச்சு, நீங்கள் இன்னும் ட்ரெஸ் கூட மாற்றலை. சோஃபி நீ தாண்டி பேசியே டைம் வேஸ்ட் பண்ணுற என்று சொல்லி அவள் இதழை நெருங்கும்போது மீண்டும் கதவு தட்டப்பட்டது. போச்சு, அர்ஜுன் அண்ணன்தான் என்று சொல்லி அவன் பிடியிலிருந்து அவள் விலக, ஏய் நீ எங்கடி போற, இரு பேசிட்டு வரேன் என்று அவளை நகர விடாமல் பிடித்து கொண்டான். கதவை திறந்த சித்தார்த்தை பார்த்த அர்ஜுன், என்னடா இன்னும் டவலோட நிற்கிற, என்ன பண்ணிட்டு இருந்த இவ்வளோ நேரம்? மச்சான் உன்னை காஃபி தானே குடிக்க சொன்ன, நீ என்னடா மேலே? சித் விளையாடாத, நான் வந்ததுலேருந்து 2 காஃபி குடிச்சிட்டேன். இப்போ நீ வரியா இல்லை ஐஷுவை கூட்டிகிட்டு நான் கிளம்பவா?
கதவுக்கு பின்னால் இருந்த சோஃபியா, அர்ஜுன் அண்ணா என்னையும் இவர்கிட்ட இருந்து காப்பாத்துங்க என்று தன் குரல் எழுப்ப அர்ஜுன் செல்லமாக சித்தார்த் தோளை அடித்து, மச்சான் போயிட்டு வந்து இதெல்லாம் பார்த்துக்கோ, அங்கே மாப்பிள்ளை வெயிட்டிங்டா என்று சொல்ல, சரிடா வந்துட்டேன் கீழே போ என்று சொல்லி கதவை சாத்திவிட்டு சோஃபியாவை முறைத்து கொண்டு தன் உடைகளை அணிந்து கொண்டிருந்தான். சோஃபியா அவன் முன்னால் நின்று சட்டை பட்டன்களை போட்டுவிட்டபடியே, சித் என்ன உடனே கோச்சுக்கிட்டீங்க? விடுடி, எனக்கு போட்டுக்க தெரியும், நீ ஏன் வருவல்ல சீனியர் கிஸ் வேணும்னு அப்போ இருக்கு, அது வரைக்கும் பாரு, உன்கிட்ட நான் வரமாட்டேன். ஓ அப்படியா, பார்க்கலாம் சார் நைட்டு என்ன பண்ணுறீங்கன்னு. உன்கிட்ட வந்தால் சட்டையை பிடிச்சி கேளுடி. நீங்கள் தான் உங்கள் ஷர்ட்டை கழட்டிட்டு வருவீங்களே, அப்போ என்ன பண்ணுறது என்று தன் தாடையில் கை வைத்து கண்கள் உருட்டி அவள் வினவ, அவள் செய்கையில் தன்னை தொலைத்த சித்தார்த் சத்தமாக சிரித்து அவள் நெற்றியில் முட்டி, மயக்காதடி, போதும் வா, வந்து வச்சுக்கிறேன் உன்னை என்று சொல்லி இருவரும் கிளம்பினர். காரில் சென்று கொண்டிருக்கும் போது சித்தார்த் சோஃபியாவிடம், பாரு உன் அண்ணன் சரக்குன்னு சொன்னதும் சீக்கிரமாக கிளம்பி எவ்வளோ ஜாலியாக வந்துட்டுருக்கான். சித் என்ன நீங்கள் மட்டும் சும்மாவா இருக்க போறீங்க? பார்க்க தானே போகிறேன், நீங்கள் என்ன பண்ண போறீங்கன்னு. ரொம்ப நாளாச்சு சீனியர், நீங்கள் குடிச்சிட்டு வளருவீங்கல்ல அதெல்லாம் கேட்டு இன்னைக்கு என் கூட சேர்ந்து நம்ம பாப்பாவும் கேட்க போகுது. சோஃபி அதெல்லாம் விட்டுட்டேன்டி. பாப்பா உன்னோட அப்பா குடிச்சிட்டு இன்னைக்கு என்ன அலப்பறை பண்ண போறாருன்னு நீயே பாரு. அப்போ நம்ப மாட்டியா என்ன? நேரில் நீயே பார்த்துக்கொடி. சிறிது நேரத்திற்கு பிறகு அனைவரும் பீச் ரெஸ்ட்ரோ பார் என்ற பப் ஹவுஸுக்கு வந்தனர். கடற்கரையை ஒட்டி அமைந்திருந்தது அந்த இடம். இயற்கையின் அழகும் காதை கிழிக்கும் இசை பின்புலமாக ஒலிக்க, கடலின் ஈரக்காற்று தோலை வருட, அந்த மாலை நேரம் அவர்களுக்கு புதியதாக எழுந்த அந்த மனநிலையை உச்சத்துக்கு அழைத்து சென்றது. ஒரு வாழ்நாள் நினைவாக இருந்தது. கல்லூரி நண்பர்கள் ஒவ்வொருவரும் வெவ்வேறு பாதைகளில் சென்றிருந்தாலும் மீண்டும் இது போன்ற திருமண நிகழ்வுகளில் கலந்து கொள்ளும்போது அந்த நட்பு மட்டும் மாறாமல் அப்படியே இருந்தது. சிரிப்புகள், பழைய மீம்ஸ், ஞாபகம் இருக்கா செல்வா நம்ம ஹெச்ஓடி மேமை சைட் அடித்தது என்பது போன்ற பேச்சுகள் அந்த இடத்தை உயிரோட்டம் ஆக்கியது. அந்த இடத்தில் ஒரு நிமிடம் கூட மௌனம் இடம்பெறவில்லை. ஒருவரின் காதல் தோல்வி மிதமான கிண்டல்களுடனும் மற்றொருவர் CEO ஆன பெருமை எல்லாம் ஒரு சில மணி நேரத்திற்கு அவர்களை மீண்டும் மாணவர்கள் போலவே உணர வைத்தது.
கேலி பேச்சுகள் முடிந்த பின் ஒரு சிலர் மது அருந்தியபடியும் மற்ற சிலர் அங்கு ஒலிக்கப்படும் இசைக்கேற்ப நடனங்கள் ஆடி தங்கள் நேரத்தை கழித்து கொண்டிருந்தனர். சோஃபியா தன் அருகில் வந்த தன் கணவனை பார்த்து, பரவாயில்லையே, சீக்கிரம் என்னை தேடி வந்துட்டீங்க. இன்னும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரையும் விட்டுட்டு வரமாட்டீங்கன்னு நினச்சேன். சாரிடி, ரொம்ப நேரம் தனியாக இருந்தியா? அதெல்லாம் இல்லை சீனியர், ஐஷு பிரியா கூட தான் இருந்தேன். நீங்கள் என்ன கையில் கூல்ட்ரிங்க்ஸை குடிச்சிட்டு இருக்கீங்க? நான் சும்மா கிண்டல் தான் பண்ணேன், உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நீங்கள் இருங்க. சோஃபி, நீ நம்ம வீட்டுக்கு மறுபடியும் வந்தல்ல, அப்போவே தண்ணி தான் ரெண்டையும் உண்மையாக விட்டுட்டேன்டி. நீ கூட கூட இருக்கும்போது அதெல்லாம் தேவைப்படாது. உண்மையாக சொல்கிறீங்களா சித் என்று விழிகளை விரித்து அவனை பார்த்து கேட்டாள். உன்கிட்ட நான் எப்படி பொய் சொல்லியிருக்கேன்? சீனியர், எனக்காக நீங்கள் எதுவும் மாற்றிக்க வேண்டாம், உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நீங்கள் இருங்க. சோஃபி, இப்போவும் நான் எனக்கு பிடிச்ச மாதிரி தான் இருக்கேன். ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன்டி உன் கூட. சரி, உங்களுக்கு இப்போது தண்ணி அடிக்கணும் தம் அடிக்கணும்னு இந்த மாதிரி ஃபீலிங்ஸ் வரலையா? கண்டிப்பாக வரும்டி. தம் அடிக்கணும்னு தோணுச்சுன்னா இந்த க்யூட்டான லிப்ஸை கடிச்சுக்குவேன். அப்புறம் தண்ணி அடிக்கணும்னு தோணுச்சுன்னா உன் கூட சேர்ந்து தப்பு பண்ணுவேன். உன்கிட்ட எனக்கு கிடைக்கிற போதை இது ரெண்டுல இருந்தும் கிடைக்காதடி என்று சொல்லி அவள் கையை பிடித்து, என் கூட வா. எங்க சித்? தம் அடிக்கணும்னு தோணுது என்று சொல்லி அவள் இதழை பார்த்து கொண்டு தன் இதழை நாவால் ஈரம் செய்தான். என்னங்க, எங்கே எப்படி நிறைய பேர் இருக்காங்க, உங்கள் காலேஜ் ஃப்ரெண்ட்ஸ் தாண்டி வேறு யார் யாரோ இருக்காங்க. என் கூட வாடி நீ. செக்யூரிட்டி கால் வேணுமே என்று சொல்லி சித்தார்த் தன் விழிகளை ஓடவிட செல்வா அங்கு செல்போனில் முகத்தில் புது மாப்பிள்ளைக்குரிய வெட்கத்தில் அஞ்சலியுடன் பேசி கொண்டிருந்தான். இவன் கரெக்டாக இருப்பான் என்று மனதில் நினைத்து கொண்டு அவன் அருகே சென்ற சித்தார்த், ஃபோன் தானே பேசுகிற, இங்கே வா, நான் சொல்கிற இடத்துல நின்று பேசு என்று சொல்லி அந்த பப் ஹவுஸில் இருக்கும் ஸ்மோக்கிங் ஏரியாவிற்கு அழைத்து சென்றான். செல்வா சித்தார்த்திடம், மச்சான் இங்கே எதுக்கு சோஃபியாவை கூட்டிகிட்டு வர? ஒரு முக்கியமான வேலைடா, அவள் கண்டிப்பாக வேணும் மச்சான். சரி, யாரும் உள்ளே வராமல் பார்த்துக்கோ. சித்தார்த்தை தடுத்த செல்வா அவன் காதில், டேய் மச்சான் மச்சான்னு சொல்லிட்டு என்ன வேலை பண்ண வைக்கிற? ஒரு 5 மினிட்ஸ் மாமா வந்துடுவேன் என்று சொல்லி சோஃபியா கையை பிடித்து கொண்டு உள்ளே அழைத்து சென்று ஸ்மோக்கிங் ரூம் கதவை லாக் செய்தான். டி சித் இருடா என்ற செல்வாவின் குரல் காற்றில் கரைந்தது. அங்கு சிகரெட் பிடிக்க வந்த தனது கல்லூரி நண்பர்களை ஒரு வழியாக சமாளித்து செல்வா அங்கிருந்து அனுப்பி கொண்டிருந்தான். அந்த பப்பிற்கு அவன் கல்லூரி நண்பர்களை தாண்டி வேறு சிலர் வந்திருந்ததால் செல்வா அவர்களுடன் பேச்சுவார்த்தை நடத்தி கொண்டிருந்தான்.
செல்வா வெளியே போராடி கொண்டிருக்க சித்தார்த் உள்ளே சோஃபியாவிடம் மல்லு கட்டி கொண்டிருந்தான். சீனியர் போதும், வாங்க போலாம், ரொம்ப டீப்பாக போயிட்டுருக்கு. எனக்கு போதுனே தோண மாட்டேங்குது சோஃபி என்று சொல்லி அவள் கீழ் உதட்டை கடித்தான். சோஃபியா வழியில் அவன் சட்டையை இறுக்கமாக பிடித்து கொண்டாள். வெகு நேரமாக அவர்கள் இருந்த அரைக்கதவு தட்டப்பட்டது. என்னங்க போதும் வாங்க, யாரோ டோரை தட்டிக்கிட்டே இருக்காங்க. செல்வா இருக்காண்டி, அவன் பார்த்துப்பான் என்று சொல்லி அவள் தாடையை மேலே உயர்த்தி அவள் தொண்டைக்குழியில் முத்தம் வைக்க சோஃபியா கண்கள் சொருகி அவன் பின்தலையை இறுக்கமாக பிடித்து கொண்டாள். கழுத்தில் அவன் கொடுக்கும் முத்தங்கள் சோஃபியாவை நிற்க முடியாமல் நிலை தடுமாற செய்தது. கீழே விழப்போனவளை சித்தார்த் தாங்கி பிடித்தான். என்னாச்சுடி? என்னால் சுத்தமாக முடியல சித், போதும் என்னை விடுங்க என்று மூச்சு வாங்கியபடியே அவள் பேச அவளின் மயக்க நிலையை உணர்ந்தவன் அவள் கையை பிடித்து தன் முதுகிற்கு பின்னால் நிற்க வைத்து கதவை திறக்க அங்கு கூட்டமாக இருந்தது. அங்கு கூடியிருந்த அனைவரும் இவர்களை பார்க்க சித்தார்த் அனைவரையும் பார்த்து என்ன என்று மிரட்டும் தோணியில் கேட்க அவர்கள் செல்வதற்கான வழியை விட்டனர். சோஃபியாவை அழைத்து வந்து ஐஷு பிரியா அருகில் அமர வைத்து அவளுக்கு குடிக்க தண்ணீர் கொடுத்தான். சோஃபியா, நீ ஓகே தானே? இல்லை வீட்டுக்கு போலாமாடி? சோஃபியா தன் கண்ணசைவில் அவனை அழைக்க அவள் அருகே வந்தவனின் காதில், நான் இப்போ ஓகே தான் சீனியர், நீங்கள் இப்போ இருக்க மூடில் நான் உங்கள் கூட வந்தா 2 நாளைக்கு என்னால் எந்திரிக்கவே முடியாது. நீங்கள் எப்போ நார்மல் ஆகுறீங்களோ சொல்லுங்கள், நம்ம போகலாம் என்று சொல்ல இருவர் முகத்தில் இருந்த வெட்க சிரிப்பை கவனித்த ஐஷு சித்தார்த் முதுகில் அடித்து, டேய் கொஞ்ச நேரம் அவளை விடு, பாவண்டா அவ என்று சொல்ல செல்வா அவன் கையை பிடித்து இழுத்து சென்றான். அவன் சென்றதும் அர்ஜுன் தன் கையில் இருந்த சிறிய டின்பியரை குடித்தபடியே ஐஷு அருகில் வந்து அமர்ந்தான். போச்சுடா, அவன் அனுப்புன இவன் வந்துட்டான் என்று ஐஷு முணுமுணுத்தாள். அர்ஜுன் ஐஷுவிடம், இந்த ட்ரெஸ்ல ரொம்ப அழகா இருக்கடி, ஈவினிங்கே சொல்லணும்னு நினச்சேன். பிரியா சோஃபியாவிடம், சோஃபியா காதை நல்லா முடிக்கோ, இவன் இனிமே இப்படி தான் வளரிட்டே இருப்பான். அர்ஜுன் என்ன பண்ற, சோஃபியா இங்கே தான் இருக்கா, ஒழுங்கா அண்ணா மாதிரி நடந்துக்கோ என்று சொல்ல அர்ஜுன் சோஃபியாவிடம் பேச ஆரம்பித்தான். சோஃபியா அங்கே பாரு, என் மச்சான் எவ்வளோ சந்தோஷமாக டான்ஸ் ஆடிட்டு இருக்கான். அவனை இப்படி பார்த்து எத்தனை மாதம் ஆச்சு தெரியுமா? அவனோட இந்த சந்தோஷத்துக்கு மொத்தமாக காரணம் நீ மட்டும்தான். நீங்கள் ரெண்டு பேரும் சந்தோஷமாக இருந்தால் நாங்கள் எல்லாரும் சந்தோஷமாக இருப்போம். ஐஷு அர்ஜுனிடம், அர்ஜுன் போதும்டா.
ஐஷு, நான் உளரலடி, நீ சொல்லு. பிரியா, நீயும் சொல்லு. இவங்க ரெண்டு பேரையும் இப்படி பார்க்கும்போது உனக்கு சந்தோஷமா இருக்குல்ல என்று கேட்க ஐஷு பிரியா இருவரும் புன்னகையுடன் தலையசைத்தனர். உங்கள் 3 பேர்கிட்டையும் ஒன்று சொல்கிறேன். என்னோட மச்சான் சித் சோஃபியாக்காக தண்ணி தம் எல்லாத்தையும் விட்டுட்டான். இந்த லவ் இருக்குல்ல, நமக்கு பிடிச்சவங்களுக்காக என்ன வேணும்னாலும் செய்ய வைக்கும். யாருக்காகவும் மாற்றிக்கவே கூடாதுன்னு இருக்க ஒரு சில பழக்க வழக்கத்தை கூட இந்த லவ் நமக்கு பிடிச்சவங்களுக்காக மாற்றிக்க வைக்கும். குடி, சிகரெட், கோவம், பிடிவாதம் இதெல்லாம் நம்ம அம்மா அப்பா யாரு சொன்னாலும் கேட்போமான்னு தெரியாது. ஆனால் யாருன்னே தெரியாத நமக்கு சம்மந்தமே இல்லாத ஒருத்தர் நம்ம லைஃப்குள்ளே வந்ததுக்கப்புறம் அவங்க கிட்ட இருந்து கிடைக்கிற லவ், அவங்க கூட இருக்கும்போது நமக்கு கிடைக்கிற சந்தோஷம், நம்மளால் அவங்க கஷ்டப்படக்கூடாதுன்னு நினைக்கும்போது அவங்களுக்காக இதெல்லாம் நம்மளால் ஈஸியாக விட முடியும். ஐஷு, நீ சொல்லுடி, நீ சொன்னால் நான் குடிக்கிறத விட்டுடுறேன் என்று அவள் தோளில் சாய்ந்து அவன் கேட்க, அர்ஜுன், நீ என்ன டெய்லி குடிக்கிறியா? எப்பயாவது தானே, அதுவும் என்கிட்ட கேட்டுட்டு தான் பண்ணுவேன், அதனால எனக்கு எதுவும் பிரச்சனை இல்லைடா. அர்ஜுன் குடித்துவிட்டு ஐஷுவை சீண்டிக் கொண்டிருப்பதை பார்த்த சோஃபியா பிரியா இருவரும் சிரித்து கொண்டிருந்தனர். சோஃபியா அருகில் வந்த வர்ஷா அவளிடம், சோஃபியா, நீ இங்கே உட்காந்து நல்லா சிரிச்சிட்டு இருக்க, அங்கே பாரு, ஏதோ ஒரு பொண்ணு சித்தார்த் கிட்ட ரொம்ப நேரமாக பேச ட்ரை பண்ணிட்டு இருக்கா என்று சொல்ல சோஃபியா சித்தார்த்தையும் அவளிடம் பேசும் பெண்ணையும் பார்த்து கொண்டிருந்தாள். என்ன நீ இங்கேயே உட்காந்து பார்த்துட்டு இருக்க, என் கூட வா, என்னன்னு போய் கேட்கலாம், அவர் ரொம்ப நேரமாக அவாய்ட் பண்ண ட்ரை பண்ணிட்டு இருக்காரு. சோஃபியா சிரித்துக்கொண்டே, வர்ஷா கூல், என்னை விட நீங்கள் ரொம்ப பதட்டப்படுறீங்க, அவர் அதெல்லாம் சமாளிச்சுப்பாரு. என்ன நீ சித்தார்த் மேலே எனக்கு இருக்க பொசசிவ் கூட உனக்கு இல்லை, அங்கே பாரு மனுஷன் எவ்வளோ கஷ்டப்படுறாரு. அச்சு வர்ஷா விடுங்க, அவர் பார்த்துப்பாரு என்று இவர்கள் பேசிக்கொண்டே இருக்கும்போது அந்த பெண் நேராக சோஃபியாவிடம் வந்து பேசினாள். எங்க சோஃபியா நீங்கள் தானே? அந்த பிளாக் ஷர்ட் யாருன்னு உங்களுக்கு தெரியுமா என்று அவள் பேசிக்கொண்டே இருக்கும்போது சித்தார்த்தும் அங்கு வந்தான். எந்த பிளாக் ஷர்ட் என்று சோஃபியா தெரியாதது போல் கேட்க, திரும்பி அந்த பெண் ஏதோ இவர்தான் என்று சொல்ல சோஃபியா சித்தார்த்தை பார்த்து, எங்கேயோ பார்த்த மாதிரி தெரியுது, ஆனால் சரியா ஞாபகம் வர மாட்டேங்குது என்று அவனிடம் விளையாடத் தொடங்கினாள். அந்த பெண் சித்தார்த்திடம், என்ன நீங்கள் ஒய்ஃப்னு சொன்னீங்க, இவங்க உங்களை எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்குன்னு சொல்கிறாங்க, என்னை அவாய்ட் பண்ண இந்த மாதிரி சொல்கிறீங்களா?
ஏ சோஃபியா, விளையாடாதடி என்று அவளை பார்த்து முறைத்து கொண்டு, அவன் நான் லவ் பண்ணுற பொண்ணுங்க, சும்மா உங்க கூட டைம் பாஸ் பண்ணுறா. சோஃபியா அதற்கு, ஹலோ இருங்க, நான் ஏன் டைம் பாஸ் பண்ணணும்? என்னது லவ்வா என்று சித்தார்த்தை பார்த்து மீண்டும் கேலி செய்ய, அவ கழுத்தில் இருக்க தாலி கூட நான் கட்டினது தான் என்று சொல்ல, அந்த பெண் சித்தார்த் சோஃபியா இருவரையும் மாறி மாறி பார்த்து கொண்டிருந்தாள். என்னது தாலியா? இது எப்போ கட்டினீங்க? கொஞ்சம் யோசிக்க டைம் கொடுங்க என்று சோஃபியா யோசிப்பது போல் சித்தார்த்தை பார்த்து கேட்க, இதோ அவ வயிற்றுல இருக்கே அந்த குழந்தை, அதுவும் என் ப்ராடக்ட்டு தான், இந்த மாதம் ரிலீஸ் இருக்கு என்று சொல்ல சோஃபியா மற்றும் அங்கு சுற்றி இருந்த அவனது நண்பர்கள் சிரிப்பை கட்டுப்படுத்த முடியாமல் சிரிக்கத் தொடங்கினர். சோஃபியா அந்த பெண்ணிடம், சாரிங்க, உங்களை கிண்டல் பண்ணணும்னு எதுவும் பண்ணலை, நான் இவரோட ஒய்ஃப் தான், சும்மா அவரை தான் கிண்டல் பண்ணிட்டு இருந்தேன், நீங்கள் தப்பாக நினச்சிக்காதீங்க என்று கேட்க, அந்த பெண் சித்தார்த்தை ஏக்கமாக ஒரு முறை பார்த்துவிட்டு அங்கிருந்து நகர்ந்தாள். சித்தார்த் முகத்தில் இருந்த பயத்தை பார்த்த அர்ஜுனும் பிரியாவும் அவனை கேலி செய்தனர். ஏண்டா இப்படி பயப்படுற? சோஃபியா உன்கிட்ட விளையாடுறது உனக்கு தெரியலையா? ஏண்டி என் பயம் உனக்கு விளையாட்டா தெரியுதா? இவ முன்னாடி யாராவது இந்த மாதிரி வந்து பேசினா கை காலெல்லாம் நடுங்குது மச்சான். எங்கே மறுபடியும் கோச்சிட்டு விட்டுட்டு போயிடுவான்னு நான் பயந்துட்டே ஓடி வந்தா மேடம் என்னை வச்சு கிண்டல் பண்ணுறீங்கல்ல, இருடி என்று அவன் பேசிக்கொண்டே இருக்கும்போது லக்ஷ்மி அவனது செல்போனிற்கு அழைத்தார். என்னடா ரெண்டு பேரும் இன்னும் வரலையா? சோஃபியா சாப்பிட்டாளா? டேப்லெட் போடணும் என்று கேட்க, கொஞ்ச நேரத்தில் கிளம்பிடுவோமா என்று அவர்களுடன் சிறிது நேரம் பேசிவிட்டு ஃபோனை வைத்து சோஃபியாவின் அருகில் வந்தான். சோஃபியா அவன் நெற்றியில் உள்ள வியர்வையை தன் கையால் துடைத்து விட்டாள். ஒன்றும் வேண்டாம் போடி. சீனியர், நான் சும்மா விளையாடினேன், உங்களை கிண்டல் பண்ணிட்டு இருந்தேன், அது கூட உங்களுக்கு தெரியலையா? ரொம்ப பயந்துட்டேன் சோஃபியா, இப்போதான் எல்லாம் சரியாக போயிட்டுருக்கு. எங்கே நீ மறுபடியும் கோச்சிட்டு போயிடுவியோன்னு பயந்துட்டேன், இங்கே பாரு என்று அவள் கையை பிடித்து தன் இதய துடிப்பின் வேகத்தை உணர செய்தான். சித், என்ன நீங்கள் இந்த மாதிரி சின்ன விஷயத்துக்கெல்லாம் நான் உங்களை புரிஞ்சுக்க மாட்டேன்னு நினைக்கிறீங்களா? நான் உங்களை விட்டு எங்கேயும் போக மாட்டேன். என்ன நடந்தாலும் கூடவே இருந்து சண்டை போடுவேனே தவிர விட்டுட்டு போக மாட்டேன். கொஞ்ச நேரத்தில் என்ன நல்லா பயமுறுத்திட்ட சோஃபி. அவளின் காதின் அருகே சென்று, இருடி, இதுக்கு நைட்டு கட்டில் உன் இடுப்பை உடைக்கிறேன். கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி மயங்கிட்டியே, இன்னைக்கு நைட்டு விட்டுடலான்னு நினச்சேன், உன்னை என்ன பண்ணுறேன்னு பாரு என்று சொல்லி வாட்டர் பாட்டிலை திறந்து தண்ணீரை குடித்து கொண்டிருந்தான்.
அச்சோ சீனியர், ஆளை விடுங்க, நான் இன்னைக்கு அர்ஜுனா வீட்டுக்கு போகிறேன் என்று சொல்லி அவள் உட்கார்ந்திருந்த சேரில் இருந்து எழும்போது கால் தவறி கீழே விழ சென்றாள். இக்குட்டிமா பாத்துடி என்று பதறிய சித்தார்த்தும் சோஃபிமா என்ற அர்ஜுனும் அவளை பிடிப்பதற்கு முன்பு வேறு ஒரு கரம் அவளை தாங்கி பிடித்தது. சித்தார்த் அவர் முகத்தை பார்ப்பதற்கு முன்பே ரொம்ப thanks brother என்று சொல்லியபடியே சோஃபியாவை தன் கையால் பிடித்து கொண்டு அவர் முகத்தை பார்க்க அதிர்ச்சியில் உறைந்தான். சோஃபியாவை தாங்கி பிடித்தது அவளின் கடைசி அண்ணன். அவரை பார்த்த சோஃபியாவிற்கு என்ன செய்வது என்று தெரியாமல் கலங்கிய கண்களுடன் சித்தார்த் கையை இறுக்கமாக பிடித்து கொண்டு நின்று கொண்டிருந்தாள். எங்கே தன் கணவனிடமிருந்து தன்னை பிரித்து விடுவார்களோ என்ற பயத்தில் அவள் நடுங்கினாள். சோஃபியா அண்ணனின் பார்வை அவள் முகத்தையும் கழுத்தில் அணிந்திருந்த தாலியையும் சித்தார்த் கையை இறுக்கமாக பிடித்திருப்பதையும் அவள் வயிற்றையும் பார்த்து தன்னை அறியாமல் அவரின் கண்களிலிருந்து கண்ணீர் வந்தது. சித்தார்த் முகத்தையும் அவள் வயிற்றையும் கண்கள் கலங்க மாறி மாறி பார்த்து கொண்டிருந்தார். எதுவும் பேசாமல் வேகமாக கண்களை துடைத்து கொண்டு அங்கிருந்து சென்று விட்டார். அவர் சென்றதும் சோஃபியா சித்தார்த்தின் மார்பில் சாய்ந்து அவனை அணைத்து கொண்டு அழுதாள். தொடரும். இதோட இந்த எபிசோட் இங்கே முடியுது. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த கதைக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு இந்த கதையை பற்றின கருத்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த கதையோட அடுத்த பாகத்தில் உங்களை சந்திக்கிறேன். Until then, bye for now, Nila. Thanks for வாட்சிங்.